vetpalai மரம் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. சித்தா மெடிசன்ல ஸ்கின் டிசீஸ்க்காக பயன்படுத்தக்கூடிய அற்புதமான ஒரு மூலிகை. சர்வசாதாரணமா நம்ம ரோட்டோரங்கள்ல கிராமங்கள்ல பார்க்க முடியும். இந்த இலையில எந்த பகுதியை நீங்க உடைச்சாலும் பால் வரும். காம்புனாலும் சரி இலைனாலும் சரி. இதுல இருந்து சோரியாசிஸ்க்கு காலஞ்சகப்படைன்னு சித்தால சொல்லுவாங்க. அதுக்கு மிக முக்கியமான மருந்து இதனுடைய இலைகள் இருந்து தயாரிக்கப்படுது vetpalai எண்ணெய். இதை சூடுபடுத்த வேண்டிய அவசியம் எதுவுமே கிடையாது. இந்த இலைகளை எடுத்து சின்ன சின்னதா கட் பண்ணி ஒரு பாத்திரத்துல தேங்காய் எண்ணெய் ஊற்றி அதுல இதுல போட்டீங்கன்னா அந்த எண்ணெய் வந்து மிகப்பெரிய மருத்துவ குணம் மிக்க எண்ணெயா வரும். எவ்வளவு இருக்கு பாருங்க, இந்த ஃபுல்லா இந்த பகுதி ஃபுல்லா vetpalai மரங்கள் இருக்கிறத வந்து பார்க்க முடியும். இதனுடைய காய்கள் பார்த்தீங்கன்னா இன்வெர்டட் we ஷேப்ல இருக்கும். அது ஒரு கொரடு மாதிரி கருப்பு கலர்ல இருக்கக்கூடிய காய்கள் அந்த சீசன்ல வந்து நம்ம பார்க்க முடியும். அதே போல நம்ம இந்த மருக்களுக்கு இதுல இருந்து வரக்கூடிய பாலை வச்சாலும் நல்ல பலன் தரும். இலையை எடுத்துட்டு ஒரு டூ ஹவர்ஸ் வெயிட் பண்ணீங்கன்னாவே அதுல அந்த பர்பிள் நிறம் அந்த இலையில வந்து வரதை வந்து பார்க்க முடியும். அந்த டை தான் மருத்துவ குணமிக்க ஒரு பொருள், தோல் நோய்களுக்கான அற்புதமான மருந்து.